வணக்கம் இல்லையே கடலூர் ஊட்டி நேருக்கு லக்ஷ்மணா நான் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறது பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினால் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் மீனராசி ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஸோ உங்களுக்கு ராசி அதிபதி குரு வந்து ராசி மற்றும் மூன்று மூன்றாம் வந்து ஒரு பரிவர்த்தனை இது சுக்கரனுடைய பரிவர்த்தனை என்னும் போதே கொஞ்சம் வந்து இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி நல்லா ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான அமைக்கிறேன் நிறைய சிறப்பாக கொடுக்குறோம் பொருள் ரீதியான விஷயங்கள் நிறைய பெரும்பாலும் வருவதற்கான அமைக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் இதில் வந்து என்னென்னா ஒரு சுக்ரன் சுக்ரன் வந்து மூணு எட்டில் வந்து ஒரு எமோட்டாக வரும்போது என்ன ஆகிடுதுன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் ஸோ பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மனைவி வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறமான விஷயங்களே மன வருத்தத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் ஸோ எல்லாமே இருக்கும் சில நேரங்களில் வந்து நிறைய சந்தேகங்கள் வரும் ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சொல்லிட்டு ஒரு இல்யூஷன்லேயே வந்து கற்பனையிலேயே வந்து நிறைய சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஸோ இரண்டு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து நாலு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ என்னைக்குமே வந்து ஒரு கேந்திராதிபதி தீர்மானத்தில் இருக்கிற ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வண்டி வாங்கினா சின்னதாக செலவழிக்கிறதுக்கான ஆய்வுகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது நான்காம் அதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்குது ஸோ நான்காம் மதி பன்னிரெண்டில் இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் கொஞ்சம் சின்ன செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஐந்தாம் அதிபதி பதினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பல நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் புதன் வியாழக்கிழமைகளில் வந்து ஒரு சின்ன மன உளைச்சல் குழந்தைகள் சம்பந்தமான சின்ன மன உளைச்சலை கொடுத்துரும் ஸோ அதுக்காக எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் மதிப்பதினா சூரியன் பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும் நிறைய ராத்திரி பகலா உழைக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கிறதும் கொஞ்சம் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கடன் கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஐயோ என்ன ஆகிடுமோ எதாயிடமோனு ஒரு தூங்காமல் இருப்பீங்க ஸோ எதுவாக இருந்தாலும் உட்காந்து பொறுமையாக உட்காந்து யோசிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வழி கிடைக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதனும் பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் தாயார் மனைவி சார்ந்த உறவுகளாக நினச்சி கொஞ்சம் ஒரு ரெமோட்டாரமான விஷயங்களை ஏற்படுத்தும் இவங்க அவங்கள ஏமாற்றாங்களா அவங்க இவங்கள ஏமாற்றுறாங்களா பண்ணுற கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும் எல்லாம் தூக்கி போடுங்க அதெல்லாம் வந்து சும்மா ரெண்டுலாம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இடம் தான் இது நம்ம ஓகேங்களா ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப போட்டு மண்டையில் வளர்த்திக்காமல் நடக்கிறது நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போக வேண்டியது தான் ஸோ அதனால் இறை வழிபாடு தான் இதுக்கெல்லாம் சிறந்த மருந்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் செவ்வாய் வந்து நாளில் இருக்கும் சிறப்பான படங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சார்ந்தவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கணும் வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது பத்தாம் அதிபதியான குரு மூன்றில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல அங்கீகாரம் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்பு ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் வந்து மன ரீதியாக வந்து குரு ராகு கேது இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் அப்போ வந்து ஒரு சித்த சமாதிகளுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறந்ததுங்க ஸோ அது பண்ணும்போது ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக வெளியில் வரலாம் அதுக்கப்புறம் பதினொன்றாம் பதிவே சனி வந்து பன்னிரெண்டு லாபங்கள் நிறையா வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும் ஸோ எவ்வளோ செலவுன்னு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு எமோஷனை கொடுக்கும் பட் இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க சோ வர வருமானம் நல்லா தான் வந்துட்டு இருக்கும் பட் இருந்தாலும் வந்து செலவு கண்ட்ரோல் ஆகுங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் வந்து பொது பலன்கள் ஸோ இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி மீன லக்னமாக இருந்து சூரிய தேசாபத்தி சூரியன் ஆறாம் அதிபதி வந்து பன்னிரெண்டு இருக்கும் வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் நிறைய அலைச்சல் இருக்க மாதிரி இருக்கும் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மீன லக்னமாக இருந்து சந்திர தேசாபத்தியும் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் போய்ட்டு ஸோ ஏழை ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுத்துருலாம் திங்கள் செவ்வாய் ரொம்ப நல்லாயிருக்கும் புதன் வியாழன் வந்து கொஞ்சம் குழந்தை விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் போது மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் வந்து சிறப்பான பழங்கள் பூமி பூமி சம்பந்தமான விஷயம் நல்லா பரபான பனங்களும் நல்ல ஏட்டன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்ல இருக்கு பயணங்க மூலமாக நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க தந்தை தந்தை சார்ந்த ஊரம் சிறப்பான பழங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் ஏதாச்சும் பழைய பூமி பழைய வண்டி வாகனம் விற்றுட்டு புது வண்டி வாங்குறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அதெலாம் ரொம்ப நல்ல விஷயம் தான் மீன லக்னமாக இருந்து ராகு தேசா வந்து ராகு வந்து ராசியிலே இருக்கும்போது அது சுக்ரனு கொஞ்சம் அந்த எமோஷனாக இருக்கும் ஏன்னா அது பரிவரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோட் ஆவீங்க ஏன்னா ஒரு ஆண்மகனாக இருந்தால் குருவும் சுக்ரும் போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கணவன் மனைவியினுடைய ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கான ஆகலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதுக்கு வந்து பரிகாரம்னு பார்க்க போனோம்னா ஒரு சித்தர் சமாதிகள் சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் மீன லக்கணமாக இருந்து சனி திசா புத்தி இருந்திருக்கும் ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களுக்கு சனி வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கார் எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவாகிட்டே போதே நடாதுங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது ஆல் இந்த கேம் என்ன பண்ணுறது ஓகேங்களா ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் சில நேரங்களில் கண்ட்ரோல் பண்ண முடியாது பியாண்ட் லெவல் பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும் ஸோ நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் மீன லக்னமாகவே இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தேசா குரு வந்து பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு மூண்டிலிருந்து நல்லா ஆட்சி வளரும் தொழில் ரீதியில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவீங்க கான்ஃபிடெண்ட்டாக ஒவ்வொரு ரீதியிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களுக்காக போராடி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது மீன லக்னமாக வந்து புதன் தேசா வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் மதிபதி நான்கு ஏழாம் மதி பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைகளில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு இல்யூஷன் இது எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ற ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இருந்தாலும் வந்து எல்லாம் கண்டுக்காமல் வந்து நடக்குது நடக்கும் வந்துட்டு ஒரு பிரார்த்தனையில் தான் ரொம்ப ரொம்ப நல்லது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது திசா கேது வந்து இருக்கும் வந்து கணவன் மணிகள் நிறைய வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் சில நேரங்கள் வந்து வந்து அவங்க ஒரு பிரயாணங்களை நிறைய ஏற்படுத்தி அதனால சின்ன மன உளைச்சல் கொடுக்கறதுக்கான ஆய்வுகளும் நிறைய ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஸோ கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் கொடுக்குறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் இதுக்கு பரிகாரம்னு சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு சித்தர் சமாதிகளுக்கோ சித்தர் மகான்கள் வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்க வந்து மீன லக்னமாக இருந்து சுக்கர தேசா வந்து சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து பரிவத்தில் இருந்து மூணு போது கனவுங்களோட நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சொல்ல கற்பனையிலே நிறைய பிரச்சனைகளே வந்து நீங்களே ஊதாகரமாக ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் அதெல்லாம் தூக்கி போட்டு ஆண்டோ மேலே பாரதப்பட்டு நல்லா ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப் நான் நோத்துங்க தேவையில்லாத வந்து கற்பனை அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிகேஷன் ஏரர்லாம் வரதுக்கான இருக்கனால மெய்ப்பொருள் காண்பது அறிவு எதையுமே உடனே டிசிஷன் எடுக்காமல் பொறுமையாக உட்காந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு ஸோ அதனால் வந்து தடார்புடார்னு எதுவும் செய்யாமல் பொறுமையாகிங்கன்னா சிறப்பு என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்தனை பித்தந்தில்லியின்னு சொல்லிட்டு சாமியை போய் பார்க்குறோம் நல்லா இருக்கும்போது நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி சாமியோன்னா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் எந்திரிக்கு பழக மேலே நைட் படுக்குதே ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் வச்சு ஓம் வச்சோ அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்குறதா உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்கப்படுது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிடமோ இதாயிடும் ரொம்ப இருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது பயிற்சிகள் வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக ஒரு மேஷ லக்னக்காரரெலாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகும் போது பதினொன்னில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பானு எல்லோரும் ஆஹா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்ட்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்போனா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்க பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துரும் அந்த பாதிப்பு வந்து அடித்ததுன்னு வைங்களா அடிச்சுதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்களா லாரி வந்து சைக்கிள் அடிச்சுதுன்னாவும் பைக் அடிச்சதுனாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இருக்குது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போ ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அறுத்துமா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்டாகவும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்ட்டு கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே பட வேணாம் ஒன்றுமே ஆகும் அது ஜாலியாக இருந்தாலும் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயாரோட விஷயங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்று ஒரு பத்து டிகிரியில் இருக்கவங்க ராகவும் சந்திரனும் பத்து டிகிரி ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும் போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே கேது சூரியன் ரெண்டுமே இணையதுன்னு வச்சுப்போம் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக இப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருப்பேன் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் கிரகங்கள்னால் ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை பண்ணது அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சுமே இப்போ மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைனா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசா புத்தி ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டுருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது தமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்களில் வந்து ராகு மேலே சொல்லுவாங்க அது வேறு சப்ஜெக்ட்டு அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது பயிற்சியில் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்ன்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு விட இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்துக்கோயில் இருக்கு இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏன்னா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல நீங்கள் உட்காந்து கிழத்து வந்து தோண்டே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டுருக்கிறதெல்லாம் அது வேலைக்கு ஆகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதார இரணி பிரார்த்தனை சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளரும் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்